Tailor Chithra. இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரியோட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து சாரீ வந்து ஒரு க்ரீன் கலரு, இதுக்கு ப்ளவுஸ் இது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டேப்பே இல்லாமல் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவெடுத்து தைக்கிறதுங்கிறது சிம்பிளான ஈஸியான டிப்ஸ் மெத்தடு. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம கட் பண்ணி பழகிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இந்த இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணுறோம். இப்போ ஒரு ஆஃப் இன்ச் வச்சு, அதாவது அடித்து திருப்பறக்காக ஆஃப் இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சேஃப்டி பின் வச்சு நல்லா டைட்டாக நீட்டாக எடுத்து ரெண்டாக ம நாலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின், அதை பின்னூசி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா பின் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கலாம். குண்டூசி குத்துறதை விட நம்ம இந்த சேஃப்டி பின் வச்சிட்டிங்கன்னா நகராமல் இருக்கும். ஸோ இந்த சேஃப்டி பின் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீட்டாக அந்த ப்ளவுஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவெடுக்கிறோம். சரிங்களா? இது டேப் யூஸ் பண்ணாமல் ப்ளவுஸே மட்டும் வச்சு அளவெடுக்கிறதா இருந்தால் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்குங்க. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம டேப் வச்சு அளந்தோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் டேப் யூஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பழகிறதே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் அளவெடுத்து பழகுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இடம் மட்டும் கிராஸாக வரணும். சரிங்களா? எதுக்கு இந்த கிராஸாக அப்படின்னா அந்த ரெண்டு சைடு வந்து டாட் பிடிக்கிறோம் இல்லையா முதுகில், அந்த டாட் பிடிக்கும்போது துணி வந்து சுருங்கும், அதாவது கம்மி ப கம்மியாகும். ஸோ அதுக்காக வந்து நெக்குக்கு வச்சுட்டு கரெக்டாக, அதாவது பேக் நெக் கரெக்டாக வச்சுட்டு அந்த பாயிண்டில் ஒரு அரை இன்ச்சு வந்து கிராஸாக தான் வருங்க. இப்படி வச்சு தைச்ச க மார்க் பண்ணோம்னா தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா நமக்கு சரிக்கு சமமாக நீளமாக வச்சோம்னா மேலே வந்து நெக் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர், அது வந்து அகண்டுட்டு போயிடும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நேருக்கு நேராக அந்த முதுகு வச்சு நம்ம அளவெடுத்தோம்னா அந்த இந்த துணி இந்த பக்கம் இழுக்கும் போது அங்கிட்டு வந்து ஷோல்டர் வந்து அகண்டு போயிடும். சரிங்களா? ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி ஹாஃப் இன்ச்சு விட்டு தான் நம்ம வந்து வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து சைடு ஃபுல்லாக வந்து அதாவது நெக்கு ஷோல்ட்ரு எல்லாமே தையல் கால்வாசி விட்டு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹைட்டு எவ்வளோ ஹைட்டு வருதோ அது மார்க் பண்ணிக்கணும். எந்த காரணத்து கொண்டு துணியை வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இழுத்து வச்சு மார்க் பண்ணக்கூடாதுங்க. இழுத்து வச்சு மார்க் பண்ணோம்னா ஹைட் வந்து ஜாஸ்தி ஆயிரும். ஸோ இழுத்து வச்சு மார்க் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்புறம் ஆம்கோல் கிட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த இந்த எல்லா மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இது ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இடுப்புக்கிட்ட மார்க் பண்ணது பாருங்கள், அந்த ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுதான் இடுப்போட சுற்றளவு, சுற்று சுற்றளவு. சரிங்களா? அங்கே ஒரு கோடு ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்காக. இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா ஃப்ரண்ட்டில் வந்து டாட் வைக்கிறோம் இல்லைங்களா, பெரிய டாட்டாக வரும்போது உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு இருந்தால் தான் அந்த டாட்டில் கம்மியானாலும் மற்றபடி தையல் போகிறக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு அதை மார்க் பண்ணிக்கோங்க.
இன்னொன்றுங்க, ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ப்ளவுஸில் வந்து நிறைய டிப்ஸுங்க இருக்குங்க. அந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் பக்காவாக வரும். அந்த டிப்ஸ் எதுங்கிறது இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஒரு பத்து டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அந்த பத்து டிப்ஸை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில். அந்த டிப்ஸ் மாதிரியே நீங்கள் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிப்ஸு தான் மெயினுங்க ப்ளவுஸில், சரிங்களா? அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க ஷோல்ட்ரு எவ்வளோ வைக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதாவது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு எப்படி ஷோல்ட்ரு வைக்கிறதுலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டிப்ஸ் தான். இப்போ பாருங்கள், இப்போ ஆம்கோல் வரைகிறோம். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இந்த டானா மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து பாதி எடுத்துக்கங்க. அதே மாதிரி கீழே வந்து பாதி எடுத்துக்கங்க. இப்போ இந்த மூணையும் வந்து கர்வ் போட்டுக்குங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு தையல் அளவு விட்டு நம்ம கட் பண்ணணும், சரிங்களா? இது கரெக்டான அளவுக்கு வந்து இப்போ நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டிப்ஸ் என்னென்னா, ஒரு பத்து டிப்ஸ் நான் போடுறேங்க. அதில் வந்து ஷோல்டர் வந்து இத்தனை இன்ச்சு ப்ளவுஸுக்கு எவ்வளோ இன்ச்சு வைக்கிறது அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி வைக்கணும், ஃப்ரண்ட்டு டாட்டு எங்கே வைக்கணும், எத்தனை இன்ச்சுக்கு எத்தனை இன்ச்சு டாட் வைக்கணும், இதெல்லாமே தான் முக்கியமான டிப்ஸுங்க. அந்த டிப்ஸு பூரா உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஷார்ட்டில் போட்டோம்னா புரியாது. ஸோ வீடியோவை போட்டால் கண்டினியூவாக அந்த பத்து டிப்ஸையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்னோடய வீடியோவை. இப்போ பாருங்கள், இப்போ அக்கட் போட்டுட்டோம். அதே மாதிரி கீழே வந்து இந்த அரை இன்ச்சு பண்ணியிருக்கோமே, அதுக்கும் அக்கட் போட்டோம். இப்போ பேக் டிசைன் பேக் தட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து ஒரு ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக்னா யூ ஷேப்க்கு வர நெக்கு தான். பேக் நெக் வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கை வந்து ஸ்லீவ் வந்து எடுக்கணும். இந்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் நெட்டு துணி மாதிரியே எடுத்தோம்னா அதுக்கு வந்து ஒட்டு கொடுக்கணும். ஸோ ஒட்டு கொடுக்காம உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும், மார்க் பண்ணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த கரை இருக்கு இல்லைங்களா, கரை பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த கரை பக்கத்தை வந்து என்ன பண்ணணும்னா அந்த கரை இருக்கிறத மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணுங்க, சரிங்களா? அந்த ஓரத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அது ஏன் கட், அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மடிக்கிறோம் இல்லையா, ஃபோல்டு பண்ணுறோம் இல்லையா, கரைப்பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும், ஆப்போசிட் வந்து ஃபோல்டிங் டைப் இருக்கணும், சரிங்களா? இப்போ இந்த சுற்றளவு இருக்கே, ஆம்கோல் சுற்றளவு, இது இப்படி வச்சு பார்த்துக்கணுங்க. அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா, அதுக்கு மேலே தையலுக்கு இடம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எச்சா வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க, சரியா? அது பார்த்துட்டு தான் நம்ம ஃபோல்டு பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கரை பீஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த கரை பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அது எது கட் பண்ணோம் அப்படின்னா, அந்த கரை பீஸில் வந்து நம்ம தையல் போட்டோம்னா சுருக்கு சுருக்காக துணி விழுகுங்க. மேல் துணியும் சுருக்கு சுருக்காக விழுகுங்க, அந்த கெட்டியாக இருக்கிறதுனால, சரிங்களா? ஸோ எப்போவுமே அந்த கரை துணி வந்து நம்ம கட் பண்ணிட்டு தான் வந்து அளவெடுக்கணும், சரியா? இப்போ வந்து ஒரு அதுக்கும் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து அடிச்சு திருப்பறக்காக விட்டுக்கலாம்.
விட்டுட்டு இப்போ இந்த ஸ்லீவை வந்து அளவு துணி இருக்கு இல்லைங்களா, அந்த அளவு துணி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம சேனலை. இந்த மாதிரி ஆம்கோலும் ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணிக்கணும். அதான் சுற்றளவு. ஹைட்டுக்கும் அதுக்கும் வந்து சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். துணி கரெக்டாக அதுக்கு அங்கிட்டு துணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி பத்தலைன்னா மறுபடியும் வேணாலும் வச்சு பாருங்க. இது வைக்கும்போது பார்த்திங்கன்னா பேக் சைடு தான் நம்ம வச்சு மார்க் பண்ணணுங்க. சரியா? பேக் சைடு தான் வச்சு மார்க் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஸ்லீவோட சுற்றளவு வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோடு இருக்கு இல்லைங்களா, அது நேராக வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தான் டேப் எடுக்கிறேன். இப்போ இதனோட ஹைட்டு பாருங்கள், ஆறரை இன்ச்சு இருக்குது, ஆறரை இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த மூணு இன்ச்சு போச்சுன்னா மறுபடியும் மூன்றரை இன்ச்சு இருக்குதுங்க கீழே ஆம்கோல் கிட்ட. சரியா? இப்போ இந்த ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு இருக்குதுங்களா, எட்டு இன்ச்சில் பாதி எடுத்துக்கலாம். பாதி எடுத்துட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா ஷோல்டர் கிட்ட, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கோட்டை வந்து இணைக்கலாம். ஷோல்டர் கோடு இந்த ஒன்றரை இன்ச்சுலேருந்து முக்கால் இன்ச்சுக்கு வந்து முக்கால் இன்ச்சுலேருந்து பாருங்கள் அந்த இடம் வந்து நேராக கோடு போட்டுக்குங்க. இது வந்து வளைவாக நம்ம வெட்டணும். வளைவாக வெட்ட தெரியாத புதுசாக பார்க்குற பிக்னஸுகளுக்கு தான் இந்த டிப்ஸு சொல்லிகிட்ருக்கேன். நீளமாக கோடு போட்டாலே போதுங்க. இப்போ வந்து அந்த எண்டுக்கிட்ட ஒரு இது போட்டு தையலுக்கு தைச்சி கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தையலுக்கும் அப்படி தான். கையில் ரெண்டு இன்ச்சு, அதாவது இடுப்புக்கிட்ட ரெண்டு இன்ச்சுனா கைக்கிட்டே ரெண்டு இன்ச்சு விட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த அக்காடு அக்காடு போடுறோம் இல்லைங்களா, அக்காடு அது வந்து கரெக்டாக வந்து ஈவனாக சேரும். ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குங்க. சரியா? இப்போ இந்த பீஸ் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இங்கேயும் மேலே வந்து ஒரு அர்க்கட் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து குடஞ்சி வெட்டணும். சரிங்களா? இது குடஞ்சி வெட்டுறது பாருங்கள் எப்படின்ட்டு. இப்போ ஒன்றரை இன்ச்சு மேலே விட்டுருக்கோமா, இப்போ ஒரு இன்ச்சு விட்டுக்குங்க. ஒரு இன்ச்சிலேருந்து அந்த கோடு போட்டிருக்கேன் இல்லையா, நேராக ஒரு வெட்டு வெட்டினீங்கன்னா போதுங்க. இதுக்கு லீஃப் மாதிரியோ அந்த மாதிரிலாம் வெட்ட வேணாம். ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. ஒரு சிலர் எக்ஸ்ட்ரா குடஞ்சி வெட்டிடுவாங்க. ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கிளாத்து சேர்ந்துன்னா அந்த ஷேப்பே வந்து மாறி வந்துடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பழகிக்கிங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டு கிளாத் வந்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது கிராஸ் கட்டிங்கில் வெட்டணும். இந்த கிராஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா பேக் சைடு துணியை வந்து இந்த கிளாத் மேலே போட்டுக்குங்க. இந்த மூளை வந்து முக்கோணம் மாதிரி வரணுங்க. சரியா? இந்த முக்கோணம் மாதிரி வந்தால் தான் கிராஸ் கட்டிங் வந்து கரெக்டாக வரும். சரியா? அது ஒன்று டிப்ஸாக பார்த்துக்குங்க. இப்போ இப்படி போட்டிங்கன்னா தான் இந்த பஃப் இந்த நம்ம டக்கு வைக்கிறது வந்து கரெக்டாக வருங்க, நல்லா வரும். சரியா? இப்போ வந்து இந்த ஆம்கோல் அதே அளவே நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது பேக் சைடு என்ன ஆம்கோல் அளவோ அது சுற்றளவோ அந்த அளவு அதை அப்படியே வச்சு அந்த துணியை வச்சு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். துணியை வச்சு அப்படி கட் பண்ணிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு வரைஞ்சி தான் வெட்டணும் அப்படின்னா துணியை வச்சு வரைஞ்சிட்டு அப்புறம் கூட கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பின் குத்திக்கங்க. சென்டரில் ஒரு பின்னை குத்திட்டு அப்படி கட் பண்ணிங்கனாலும் ஓகே. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ஷோல்டர்கிட்ட ஒரு துணுண்டு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக்குக்கு சும்மா ஒரு ஒரு இன்ச் அளவு கட் பண்ணிக்கோங்க அந்த அளவுக்காக. இப்போ பாருங்கள், இந்த முதுகு இருக்கு இல்லையா, முதுகுலேருந்து அந்த ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹூக் வைக்கிற அளவுக்கு நேராக அது அதே அளவுக்கு வந்து நம்ம கோடு போட்டு வச்சுக்கணும். ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும், துணி விடணும், பட்டன் பீஸ்க்குன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி விடக்கூடாதுங்க. அப்படி விட்டால் கண்டிப்பாக ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வரும். ஸோ இது கரெக்டாக இது என்ன பேக் சைடு அளவோ அந்த அளவு தான் ஃப்ரண்ட்லேயும் வைக்கணுங்க. வச்சுட்டு அதை மார்க் பண்ணி இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ ஷோல்டர்லேருந்து அந்த கொ கொக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடம் தான் வச்சு மார்க் பண்ணணும். இந்த கொக்கி வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து சாரி அந்த ஒரு தையல் அளவுக்கு துணி விட்டாச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸில் மடித்து தைச்சாச்சு, இந்த ப்ளவுஸில் மடித்து தைக்கலைங்க லைனிங்கில். ஸோ அந்த அளவுக்கு வந்து துணியை விட்டுட்டு தான் கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ தையல் அளவுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கும் வந்துருச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மேல் துணி வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இடுப்பு இருக்கு இல்லையா, அளவு அளவு துணி எடுத்துக்கோங்க. அளவு துணி எடுத்துகிட்டு இடுப்போட உயரம் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட்டுக்கு இந்த பட்டி வரைக்கும், அதான் ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குது, ஆம்கோல்லேருந்து தான் அளவு எடுக்கணுங்க, கடைசியிலேருந்து அளவு எடுக்கக்கூடாது. ஏன்னா தையல் அதோட முடியறதுனால நம்ம இப்படி தான் எடுக்கணும். அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் தையலுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. அதே மாதிரி சென்டரில் ஒரு டாட் வரும், அதுக்கு தையல் விட்டுருங்க. அதுக்கு கீழே பட்டிக்கிட்ட டாட் விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அப்படியெல்லாம் விட வேண்டாங்க. சும்மா ஒரு தையல் பொறுக்க என்ன அளவோ அதை மட்டும் விட்டால் போதுங்க. இதுக்கெல்லாம் ஸ்கேல் வச்சு டேப் வச்செல்லாம் அளக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு தையல் பிடிச்சா எவ்வளோ போடுவோம் அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் ஃபால்ட்டெல்லாம் வராது. சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம தையல் டாட் வைக்கிறோம். ஃப்ரண்ட் வச்சு டாட் எவ்வளோ உயரம் இருக்கோ அதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டோம். சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியிருக்க இல்லையா, இதுலேருந்து டாட் பாருங்கள் எவ்வளோ தள்ளி வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் இருக்கும்.
ஏன்னா இது வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸு ப்ளவுஸு. ஸோ ரெண்டே முக்கால் இருக்குங்க. ரெண்டே முக்கால்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட் பாருங்கள் எவ்வளோ அகலம் வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு ஒரு புள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதை ஃபுல்லாக வந்து இணைச்சிக்கலாங்க. அவ்வளோதான். இங்கேருந்து அதை வந்து இணைச்சிக்கலாம். இது அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வி மாதிரி கொஞ்சம் ஒட்டு வருது, துணி ஒட்டு ஒட்டு வைக்கணும். ஸோ அது நம்ம வந்து ஒட்டு வச்சுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு அது நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் லாஸ்ட் டைம், அது பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டு போட்டுக்கலாம். இப்போ அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அந்த இடத்த மடித்து அட்கட் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் அட்கட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆம்கோலில் வந்து குடஞ்சி வெட்டணும். கை ஸ்லீவ் வந்து குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ ஆம்கோலில் வந்து குடஞ்சி வெட்டணும். பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அந்த அந்த சென்டரில் மட்டும் குடஞ்சி வெட்டணுங்க. ஆம்கோல் மேலே வரைக்கும் வந்து ஷோல்டர் வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போகக்கூடாதுங்க குடஞ்சி வெட்டுறது. அப்படி போனீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு வந்து ரொம்ப பெருசாயிரும். ஸோ அது கொண்டு போகக்கூடாது. ஒரு கால் இன்ச்சு மட்டும் குடஞ்சி வெட்டணும், அவ்வளோதாங்க. இது வந்து ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சுது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிரா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஸ்லீவ் வந்து பார்டரோட கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பேக் தட்டும் வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், போட்டிருக்கேன், கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டும் கட் பண்ணி கட் பண்ணிடலாங்க. ஃப்ரண்ட்டுக்கும் வந்து நல்ல கிளாத்தை கிராஸில் போட்டு தான் நம்ம வந்து தைக்க, அதாவது நேராக போட்டு நம்ம லைனிங் துணியை வந்து கிராஸாக வைக்கணும். எப்படி கிராஸாக கட் பண்ணியிருக்கோமோ அதை வந்து கிராஸ் கிராஸாக வச்சோம்னா தான் நல்ல கிளாத்தும் வந்து நமக்கு கிராஸ் துணியாக கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், நான் வச்சுருக்கேன் பாருங்கள் கோணையாக, அந்த மாதிரி தான் வைக்கணும். எந்த பக்கம் நமக்கு சைஸ் கிடைக்குதோ அந்த மாதிரி இப்படி கிராஸாக வைக்கணுங்க. இப்படி கிராஸாக வச்சோம்னா தான் நல்ல கிளாத்து வந்து நமக்கு கிராஸ் துணியாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடு வந்து ஒரு கால் இன்ச்சு சுற்றளவுக்கு துணி விட்டால் போதுங்க. நம்ம தையல் போட்டு எல்லாம் கட் பண்ணுறது தான். கால் இன்ச் அளவு விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. நல்ல துணி வச்சு மிச்ச துணி இருக்குங்க. இது வந்து நம்ம எல்லாம் தைச்சி முடிச்சுட்டு பட்டி பட்டன் பீஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு தான் இந்த கிளாத்து. சரிங்களா? அவ்வளோதான். Thank you. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.